வந்துவிட்டோமாமா. அம்மா பசிக்குதும்மா, பசிக்குதும்மா.
அப்பா, உனக்கே பசி அதிகமா இருக்கிறது.
ஆமாம்மா.
எனக்கு ஒரு ஆசை அப்பா.
என்னம்மா?
என்ன ஆசை தெரியுமா? என்னுடைய தாய் உயிரோடு இருக்கும்போது சின்ன சிறு வயதிலேயே என்னை தாளாட்டி பாடுவார்களே, அந்த தாளாட்டி நீ பாட வேண்டும். உன் மடி மீது நான் தலை வைத்து உறங்க வேண்டும் அப்பா.
அமலா, தாய் இல்லையே என்ற வருத்தம் உனக்கு வேண்டாம் அம்மா. தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக நானும் உனக்கு உறங்கச் செய்கின்றேன்.
மன்னர் என்ன சொன்னாரு?
ஆமா.
வெளிநாட்டுல இருந்து புள்ள வருது, அது வந்து வரவேற்பு போகணும்னு சொன்னாரு. உடனே எஜமா இந்த மனசு சரியில்லை, அப்படியே நகர்வலம் போயெல்லாம் சொல்லி வர சொன்னாரு.
ஆமா.
அப்படியே வந்து இருக்கிறோம். நீ அந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் வந்து இருக்கிறோம்.
அப்படியே பாரு, வா வா, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
வா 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 வா.
அம்மா நீ கலங்காதே, கண்ணீரில் வருந்தாதே, பூ போன்ற வாழ்க்கை அடித்ததம்மா, அடித்ததம்மா.
யாரு எவன் தெரியல எஜமா. நீ இரு, நான் நீ வாயே திறக்காத, நாங்க பாத்துக்கிறோம் எல்லாத்தையும். அவன் யாரு எவன் நாங்க கத்துக்கிறோம்.
யாரு கேட்டு எஜமான சொல்லு, தலைவர் சொல்லு.
ஆமா. ஏய்
ஐயா, யாருங்க நீங்க? ஐயா
இந்த எங்களை பார்த்து தளபதி வர வழி போற வழி நாங்க இங்க வந்து குடிச்சிட்டு பத்துங்கிறீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
ஐயா, ஆம்பளை அம்மாட்டியா பொண்டாட்டியா தெரியங்களா பார்த்தா?
ஆம்பளையா பொண்டாட்டியா? இந்த பட்டு மகள மடியில போட்டு பத்துங்கிறியா?
யாரு
ஆமா.
யாருன்னு கேட்டாரு?
நீ யாரு?
ஐயா, நான் பிச்சைக்கார ஐயா, பிச்சைக்கார ஐயா.
பிச்சை எடுக்கிற வேண்டாம்.
சரி, எவ்வளவு
பிச்சை எடுக்கணும்னா ஊரு உள்ள போய் எடுக்கணும்.
போய் அங்கே எடுக்கணும்.
இங்க வந்து பத்துக்கின்னு. ஆமா, இது யாரு?
யாரு இது யாரு?
இதுதான் என் மகள் ஐயா, ஏ எம் அமலா.
எம் குமலா.
குடிச்சன்னா அவன் பொண்ணுன்றா, ஏ அம்மா அமலான்றா, இன்சிலோட பேரு இன்சிலோட சொல்றான்டா.
என்ன தென்னாட்டுல பாரு, ஒரு அதுவும் தெரியாது பிச்சைக்காரன்டாவன்.
அதுவும் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம், பொற்றாமரை குளம், போற வழி வர
ஐயா
ஆ
வழி.
ஐயா, கண்ணு தெரியாதவையா நானு.
ஏய்
ஐயா, எங்க வயித்துல அடிக்காதீங்க ஐயா. நாங்க பிச்சை எடுத்து பொழைக்கிறோம் ஐயா.
ஆ
அப்படியே நீங்க பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, அந்த தெருவை எடுத்துக்கிறேன், இந்த தெருவை நீங்க எடுத்துக்கோங்க.
ஆ ஆ
எங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க ஐயா.
நான் கேவலமா சொல்றேன் பாரு. அது என் மூஞ்ச பார்த்து கேவலமா திட்டு பழகுது. நீ பிச்சை எடுக்கிறதா இருந்தா அந்த தெருவில் நிறுத்துக்க ஐயா, எனக்கு இந்த தெரு
கரெக்டா சொல்லிட்டான், கரெக்டா சொல்லிட்டான்.
சரியானு பாத்தியா?
உனக்கு ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போறேன்.
ஏய் கம்யூனிட்டி மரியாதையில பாரு. நீ என்ன பண்ற? அவன் சொன்னான் பாத்தியா, அவங்க பொண்ணு பேரு குமலா.
ஆமா. ஜெய் அமலாடா,
என் வாயில் நோயாது.
ஏ எம் அமலா.
ஏற்ற மாட்டேன் போய் சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு.
அம்மா வந்த வழியில ஏதோ பொண்ணு இருக்குது, போய் பார்த்தா ஏதோ பொண்ணுடனா அவன் தங்கச்சியா பொண்ணா ஏஎம் அமலாவா அழகா இருக்குது.
படிக்க பாரு.
ஒன் சுமார் டபுள் டியூட்டிஃபுல்,
என்னதுப்பா?
டபுள் டியூட்டிஃபுல்.
டே டே பியூட்டிஃபுல்ரா.
ஐயோ பொண்ணை பார்த்தோம் நாய் அழியுமா அழியிறான் மாமா.
ஏய் ஏய் ஏய்,
இந்த ஆடி மாசம் இந்த நாய்களுக்கு ஆமாது அறிவா? நாய் மாதிரி அழியிறான மாயமா.
வாய் இல்லாத போதே அப்படி அலையிறானு, உன்ன வாய் இருக்குன்னா எப்படி?
குடும்பத்தை கெத்துரு போல கம்முன்னு இரு கேட்டு நாங்கிறான். ஐயோ அலையிறியா நீ?
சூட்ல உக்காந்துக்கிறானுங்க.
அவன் பொண்ணா அது அவனுக்கு என்ன ஆமா தடி வச்சுங்கிறான்னா எதுன்னு கேட்டமா நம்ம?
அதான
ஆமா ஏம்பா நீ உக்காந்துங்க ஏன் உனக்கு என்ன
ஐயா,
நீ பேரு
எனக்கு கண்ணு தெரியாது, என் பேரு முத்துங்க.
பேரு
உங்க அம்மா தாலியா இருக்கா? காலை போட்டு அடிக்கிறான் பாரு மாமா.
கிட்ட போகாதடா கிட்ட போகாதடா கேட்டாடா. ஏற்கனவே பிச்சை எடுக்க சொன்னா ரெண்டாவது கெட்டு தடியால் அடி.
கண்ணு தெரியும்னு சொல்லிட்டு அடிக்கிறான்பா போ தடியால. ஏஜமா அவன் பேரு முத்தான். அவனுக்கு இரு கண்களுமே தெரியாதான், பார்வை இல்லாதவன். என்ன அதான் நம்ம என்ன பண்ண தெரியுமா? ஏய் இந்த இடத்துல வேலை கிடையாது.
ஐயா, ஆமா, நீங்க எங்கிருந்து வரீங்க? யாரும் வந்திருக்காங்க சொன்னீங்க, அவர் யாருங்க?
சொல்லிட்டாமே.
ஏய், நாங்களா இந்த நாட்டு அரசாங்கத்தாலே நாட்டு தளபதி.
தளபதியாரா? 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 ஐயா, ஐயா, வணக்கங்க, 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 கும்பிடுறேங்க
நாடு இல்லை பாதியா தளபதி அது.
ஏய், அவன் தான் போவேன் தளபதி என்றாரு. நான் எழுது குடுத்துடா அப்படி தளபதி அங்கே சொல்ல வேண்டியதானே.
தோகுறாரு தோகுறாரு.
ஐயா.
போய்க்கிறாரு.
யாருங்க ஐயா?
வணக்கங்க தளபதியாரே, வணக்கங்க.
நல்லா இருப்பா. நீ சொல்லுங்க, நல்லா சொல்லு. தளபதியை பார்த்துட்டாரு. சரிதான், உங்களுக்கு என்ன வேணுமா அவர் உதவி பண்ணுவாரு. அவர் எத்தனையோ குடும்பத்துல வாய வச்சுக்கிறாரு.
ஐயா,
உங்க குடும்பம்
வாய் எங்கேயாச்சும் வைக்க முடியும்?
வாழ்க்கை வாழ்க்கை கொடுத்துக்கிறாரு.
உங்க குடும்பத்தையும் வாய வைக்க போறாரு.
எங்க குடும்பத்திலே வாழ வைப்பாரா?
ஆமா ஆமா.
ஆனா பொம்பளை பார்த்தா லக்காடி போரிக்காதான், வேற ஒண்ணும் கிடையாது. நல்லவன் தான். ஏப்புறான் நீ கம்முன்னு நானா மூச்சு விடணும்.
வாய்
பேக் பேக் நீ சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
குழந்தை தூங்கிதா?
எழுப்பாதீங்க ஐயா, எழுப்பாதீங்க ஐயா, அந்த பொண்ணு தூங்கட்டும் ஐயா.
நிஜமா பாக்குற பாரு பார்த்தா பொண்ணு மேல ஆசைப்படுற மாதிரி தெரியுது.
ஆட்ட பட்டாந்தாலே என்ன நாடகமோ ஏது நாடகமோ.
வாங்கலையா இருக்கணும். ஒரு வார்த்தை அவனை கேட்டு பார்க்கலாமா?
கேளு கேளு.
கேளுங்க.
ஐயா முத்து, நான் ஒன்று உன்னை கேட்கட்டுமா?
ஐயா என்ன கேட்க போறீங்க கேளுங்க ஐயா.
கேட்டால் தருவாயா?
தரேன் ஐயா.
என்னுடைய மனதிற்கு உன்னுடைய மகள் பிடித்து விட்டது.
அதனால் மனம்
அவளை எனக்கு மனம் முடித்து தர வேண்டும்.
யாருக்கிட்டா
என்னத்தவா பண்ணுவா?
ஐயா யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஐயா
ஐயா ஆன்ச பாரு.
ஐயோ, என்னப்பா? ஆன்சா? ஆம்ஸ் ஆம்ஸ்.
ஆம்ச நான் ஆச்சு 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 நினப்பு வந்துக்குது எனக்கு. ஐயோ, அந்த பொண்ணு என்ன சேமியா நினைக்குதோ? நான்
டேய், என்ன பண்ண அந்த குழந்தைய?
ஒண்ணுமே பண்ணல.
டேய், அப்படி பண்ணாத எப்படி அழுவான்? எதுவும் பண்ணாத.
உன் பயிர் என்ன? நீ எந்த நாடு வந்துக்கிறியோ? தாங்கள்
நான் பாட போனா,
நல்ல பொண்ணுதான் இது.
நான் பாட போனா.
நல்ல குடும்பத்து பொண்ணு. அப்பாண்டு தான் போமா. எஜமா அது என்ன சொல்லுது?
பாசண்டா பாசண்டா.
பாச்சம் போல கேட்ட குழந்தைய பார்த்து எனக்கு வர துக்கம் வந்து நானும் அக்கா தங்கச்சிட்டு போய் வந்த வந்தா
அது நல்லா தெரிஞ்ச பார்க்கும்போது.
அக்கா தங்கச்சி கூட பிறந்து வந்தா நாங்க சொல்ற மாதிரிலாம் நடந்துட்டுன்னா நாங்க ஒத்துக்கிறோம். ஐயா தலை வலிக்கிறாரா? அவருடைய காவலாளி.
நீங்களா?
ஆனா நல்லவன் அவன், ஒரு மென்டல்மேன்.
அவரு மெட்டல் மேன். நீங்க?
நான் ஜென்டில்மேன். அவன் சுத்த லூசு, நான் ரொம்ப டைட்டு.
நீங்க? ஏய், கையன் எப்படி வருது?
இல்லம்மா டைட்டு. அவன் வெறும் சோறு, வெறும் சாப்பாடு, சோறு சோறு.
என்னது புரியல?
ஏய் அடிங்க என்ன சொல்லிங்கிறேன், புரியல மறியல நீங்க.
பெரிய சோறு.
நான் குழம்பு சோறு, அவன் ஒரு மம்முட்டி, நான் ஒரு கெட்ட பாரு.
நீங்க?
ஐயா தெரியல என்னை பத்தி என்னன்னு.
அம்மா, நீங்க உங்களை பார்த்தா ஏதோ பெரிய ரவுடி மாதிரி தெரியுது எனக்கு.
ஐயோ பரவாயில்ல, பொண்ணு நம்மளால கொடுக்குறோம் போல இருக்குது. ஆமா, நம்ம சின்னைக்கு பக்கத்துல சென்னை சென்னை சென்னைக்கிற அதுக்கு பக்கத்துல பழைய வண்ணாரப்பேட்டை கேள்விப்பட்டுக்கிறியா?
எங்க? ஆமா ஆமா
பழைய வண்ணாரப்பேட்டை பொட்ட ரவுடி.
டேய் டேய் டேய், பொட்டை எப்படியா பேட்டை எப்படியா? ஐயோ இது எப்படி வாங்குதோ?
3.5 கிலோ நான் 3 ரோடு வாங்குறேன்.
ஐயா.
எல்லாம் ஆச்சுங்க, நான் போதும். அப்ப நீ தான் பேசலாம். உனக்கு கம்முனு நீ ஓ மாதிரி வச்சுக்கின சேர்த்து விட சொல்றேம்மா. நான் டாபுரு சேர்த்து வைக்கிறேன். நீ கம்முனு உன்னை பத்தி பெருமையா சொல்லிங்கிறேன். கம்முனு நீ எதனா பண்ண நான் கிளம்பி போடுவேன். அப்புறம் உக்காரு கம்முனு.
ஐயா வணக்கங்க. வணக்கம் ஐயா.
எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஏய், என்ன டோக்கியா எனக்கு சொல்றா?
சரி இந்த இந்த பாரு, ஒன்னா அவரு இரும்புறாரு, நீ இரும்புறியா?
இரும்புறியா?
சரி விரும்புறாரு. அவருக்கு ஒன்ன புடுக்குது.
ஏய், என்னது?
சரி அவருக்கு ஒன்ன பிடிக்குது, ஒன்னா அவரு உனக்கு பிடிக்குதா இல்லையா என்ன சொல்ற?
ஐயா, நீங்க யார் எவரே தெரியவில்லைங்க.
ஆ
இருந்தாலும் இத பாரு, யார் தெரியுமாங்க?
ஆ
நானும் ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவன். வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைக்கிற பிச்சைக்காரி மீது ஆசைப்படி தவறு இல்லையா?
அதெல்லாம் அவன் கடிக்கிறதுலாம் கிடையாது. ஒழுக்கமா இருந்தா ஒழுக்கமா தேடுவான். பிச்சைக்காரி அந்த நாய் அது எங்களுக்கு தேவை. என்னம்மா கோழி வயசு இருந்தா கூட பரவாயில்ல, கோழி ருசியாகதான், அதான் எங்களுக்கு தேவை.
ஏய், என்ன கோயில் விஷயக்குதா?
எனக்கு உன்னை பிடிச்சிக்குது அவருக்கு.
கோழி
அது கண்ணு தெரிஞ்சோ கண்ணு தெரியலையா, வயசாகி போயிட்டுன்னா ருசியாகுதா, அது மட்டும் தான் எங்களுக்கு தேவை.
குழம்பு.
அது மாதிரி ஒண்ணு அவர் விரும்புறாரு, சரி விரும்புறாரு. நீ என்ன சொல்ற?